ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் முமாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறி வண்டு கண் பழுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றே வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரம் பாவாய். ஆ.
பாசுரம் 3. ஆண்டாள் நோன்பின் பொதுப்பயனாக கூறி நாடெங்கும் வாழ ஆசி கூறும் பாசுரம். இது மங்கள நாட்களில் வாழ்த்திப்பாட ஏற்ற பாசுரம். பாசுரத்தின் பொருள்: மாவலியிடம் வாமனனாய் 3 அடி மண் கேட்டுப் பெற்ற அளவில் திருவிக்கிரமனாக உயர்ந்த உத்தமனான திருமாலின் திருநாமங்களை பாடிப் பரவி நாம் இந்த பாவை நோன்பை நோற்று நீராடினால் எந்தவித தீங்கும் இன்றி நாடெல்லாம் மாதம் 3 மழைகள் பொழியும். நெற்பயிர்கள் ஓங்கி வளரும். விளைந்த அந்த செந்நெற்பயிர்களின் ஊடே கிடக்கும் நீரில் கயல் மீன்கள் துள்ளி விளையாடும். பூத்துள்ள குவளை மலர்களில் அழகிய வண்டுகள் உறங்கி மகிழும். நீர்வளத்தால் நிலவளம், நிலவளத்தால் பயிர்வளம், பயிர் வளத்தால் செல்வ வளம். அதாவது இத்தகைய செல்வ வளத்தால் வள்ளல் தன்மையுடைய பெரும் பசுக்கூட்டங்கள் எங்கும் நிறைந்திருக்கும். மடிதாங்காத பால்வளம் உள்ள அவற்றை கறக்க கறக்க குடம் குடமாக பாலை பொழிந்து கொண்டே இருக்கும். இத்தகைய செல்வ செழிப்பு என்றும் நீங்காது நிலைத்திருக்கும்.